என்னோட பேர் சங்கீதா. நீங்கள் கொஞ்சம் முன்னாடி இவங்க கேட்கும்போது, இவங்க கொஸ்டின் கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த பில்லி சூனியம்லாம் நாங்கள் நம்புறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ நாங்கள் வந்துட்டு எங்களோட மனதில் வந்து இருக்கோம்ல சம்திங், இந்த பில்லி சூனியம்லாம் நம்புறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு தர்கான்னு ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்க இல்லையா? அங்கே வந்துட்டு நாங்கள் வந்து பண்ணும்போது நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கானதை நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? எல்லாமே ஒன்று தானே. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து சொன்னீங்க நாங்கள் பில்லி சூனியம்லாம் எதுவுமே நம்புறதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுதான் என்னோட கேள்வி.
சரி, சங்கீதா அவங்க தேவையான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது பில்லி சூனியம் அது வந்து இஸ்லாத்துல இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா தர்காக்கள்ல என்னன்னா, தர்காக்கள்ல போனா அது இருக்குது ஒண்ணு, அதுக்கும் உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ்? நாங்க அதை நம்புறோம், நீங்க அதை நம்புறது இல்லை. அப்ப முஸ்லீம்கள்ல சில பேர் செய்யறாங்களே, இதெல்லாம் அதுக்குள்ள சகோதரி சொன்ன அந்த விஷயத்துல எல்லாமே அடங்கி இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது பில்லி சூனியம் என்பது வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படையில பார்த்தால் அது இல்லை அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. பில்லினா என்ன, சூனியம்னா என்னன்னா ரெண்டும் மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்கறதாம் இல்லையா? அதாவது என்னன்னு சொன்னா, உங்களை சூனியம் வச்சிருவேன், உங்களை வந்து மந்திரம் மோதி உங்களை வந்து உங்களுடைய காலடி மண்ணை எடுத்து நான் வந்து என்ன செஞ்சிருவோம், உங்களை வாழ்க்கையை இழக்க வச்சிருவோம், உங்க சட்டையினுடைய ஏதாச்சும் ஒரு துணி கிடைச்சா அதை வச்சு மந்திரம் ஓதி உங்களுக்கு ஏதாச்சும் பீடை ஏற்படுத்திடுவோம், குடும்பத்துல நாசம் வந்துடும், அது வந்துடும், இது வந்துன்னு ஒரு பயமுறுத்தி அந்த காரியத்தை செய்யறாங்க. எல்லா மதத்திலும் இருக்காங்க, முஸ்லிம்களும் இருக்கிறாங்க. அது அவங்க கேட்கும் போதே கேட்டாங்க, தர்காக்கள் எல்லாம் அது நடக்குதே, தர்காக்கள்லாம் இருக்குது. நீங்க போனீங்கன்னா நாகூர் தர்காக்கு போனா நான் பில்லி எடுக்கிறேன், ஏவல் எடுக்கிறேன், சூனியத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்வாடிக்கு போனாலும் அப்படி இருக்கும். இப்படி தர்காக்கள்லாம் அப்படி இருக்குது. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், பின்னியும் கிடையாது, சூழியும் கிடையாது. இறைவன் ஒரு மனிதனுக்கு என்ன நாடினானோ அதான் நடக்கும். வேற எந்த மனிதனாலையும் எந்த தீங்கும் யாருக்கும் செய்ய முடியாது. அதான் இஸ்லாத்தினுடைய முக்கியமான ஒரு போதனையே அதுதான். இறைவன் ஒருவனுக்கு நன்மையை நாடிவிட்டால் உலகமே சேர்ந்தாலும் அவனுக்கு தீமை பண்ண முடியாது. இறைவன் ஒருவனுக்கு தீமையை நாடிவிட்டால் உலகமே ஒண்ணு சேர்ந்தாலும் அவனுக்கு நன்மை செய்ய முடியாது. கடவுள் நாடி நினைச்சிட்டாருன்னு வைங்க, ஒருத்தருக்கு நன்மை செய்யணும் கடவுள் நாடிட்டாரு, அது நன்மை தான் நடக்கும். எந்த மனுஷனாலையும் நினைச்ச முடியாது, தடுக்க முடியாது. கொரோனா காலகட்டத்தில் பார்த்தோம்ல, எவ்வளவு பெரிய படை பட்டாளங்கள், எவ்வளவு பெரிய அதிகாரங்கள், எவ்வளவு பெரிய ஆட்சி, எவ்வளவு பெரிய வல்லமையில் இருந்தவர்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்தாங்களே இல்லையா? ஏன் எவ்வளவு பெரிய உலகமே வீட்டுக்குள்ளதான் கிடந்துச்சு. கிடந்துச்சே, மறந்துட்டோம் எல்லாத்துக்கும். ஒரு வருஷ காலங்கள் வீட்டுக்குள்ளேயே தானே, பல நாட்கள் வீட்டுக்குள்ளேயே தான் கிடந்தோம். யார் நம்ம மட்டுமா? பெரிய பெரிய அதிபர்கள்லாம் வீட்டுக்குள்ளதான் இருந்தாங்க. பணியாளர்கள் எதுக்கு எடுத்தாலும் பணியாளர்களை வைத்தவர்கள்லாம் பக்கத்துல வராத அப்படின்னு சொல்ற நிலைக்கெல்லாம் ஆச்சு என்ன? அப்ப அங்க இப்ப எங்க போச்சு பில்லி? பில்லி சூனியக்காரன் மட்டும் ரோட்ல சுத்திக்கிட்டு இருந்தானா?
அவனும் சேர்ந்து தானே வீட்டுக்குள்ள அடங்கி கிடந்தான். யோசிச்சு பாருங்களேன், பில்லியா இருந்தாலும் சூனியமா இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்கள் யார் யாரெல்லாம் தீங்கிழைப்போம் என்று நான் மற்றவர்களுக்கு சூனியம் வைப்பேன்னு சொன்னாங்களோ அவர்களாலே ஒண்ணும் பண்ண முடியலையே. அப்ப என்ன விளங்கிடணும்னு சொன்னால், பில்லி சூனியம் என்பது மனிதர்கள் மனிதர்களை சம்பாதிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இவன் என்ன செஞ்சான்? இவனாக ஒரு கடையை வச்சு வியாபாரம் பண்றது கடைப்படுறான்ல, அது மாதிரி ஒரு கடை மாதிரி தான் இது. யாருக்கும் எதுவும் பண்ண முடியாது. குர்ஆன் என்ன சொல்கிறதுனா, ஒரு மனிதன் எங்கே என்ன சம்பாதிப்பான் யாராலையும் சொல்ல முடியாது, எங்கே மரணிப்பான் யாராலையும் சொல்ல முடியாது, அவன் ஈண்டெடுக்கக்கூடிய குழந்தையினுடைய வாழ்நாளுடைய நிலவரங்கள் யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணு வயிற்றுல ஈண்டெடுக்கக்கூடிய குழந்தை இருக்குல்ல, அந்த அதனுடைய நிலவரங்களை யாராலையும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மழை பொழி வைக்கக்கூடிய ஞானம் யாராலையும் சொல்ல முடியாது. யுக முடிவு நாள், உலக அழிவு நாள் யாராலையும் சொல்ல முடியாது. இந்த ஐந்து விஷயம் இறைவன் அல்லாமல் யாராலையும் சொல்ல முடியாதுன்னு குர்ஆன் சொல்லுது. உண்மையில அப்படிதான். மழை பெய்யுன்னு திடீர்னு பார்த்தா பிள்ளைங்களாம் வீட்டுக்கு வரும். என்ன பண்ணா ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஏன்? வானிலை வந்து முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே, வானிலை அறிக்கை சொல்லியிருக்க வேண்டியதானே, வானிலை அறிக்கை சொல்ல முடியலையே. இன்னைக்கு வெயில் அடிக்கும்பா, திடீர்னு பார்த்தா பயங்கரமா மழை பெய்யும் இல்லையா? திடீர்னு பார்த்தா சென்னைக்குள்ள வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் மாதிரி வந்துச்சா இல்லையா? எதனால வந்துச்சு யாரும் சொல்ல முடியாது. இது வந்து குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் என்ன சம்பாதிப்பாங்கிறத சொல்லவே முடியாது. சம்பாதிப்பான்னு நினைப்பான், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமா திடீர்னு வேலையை விட்டு பாட்டிடுவான், போயிடுச்சா இல்லையா? அப்ப ஒரு மனிதனுக்கு மனிதன் செய்யக்கூடிய காரியங்களை கடவுளை தவிர யாரும் செய்ய முடியாதுங்க போது நான் பில்லி வைக்கிறேன் சூனியம் வைக்கிறேன்னு சொல்றது முழுக்க முழுக்க பொய். சரியா? நாங்க சவாலே விட்டோம். நாங்க என்ன செஞ்சோம்? எங்களுக்கு பில்லி சூ பில்லி சூனியம் இருக்குங்கிறீங்களே, எங்களுக்கு வைங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டோம். நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, வர்றேன்னு சொல்லி திருப்பூர்ல இருந்து தீன்னு ஒருத்தர் வந்தார், முஸ்லீம். அகோரி மணிகண்டன் கேள்விப்பட்டீங்களா? அகோரி மணிகண்டன் பத்திரிகையெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அவர் எங்க ஜமாத்துல வந்து எங்களுக்கு சூனியம் வைக்கிறேன்னு சொல்லி நீ கேட்கக்கூடிய பொருட்களை தர்றேன்னு சொல்லி தாங்க கொடுத்தோம் அகோரி மணிகண்டன். அவர் என்ன கேட்டாரு? சிறுநீர் வேணும், அது வேணும், இது வேணும், உங்க வேர்வைப்பட்ட ட்ரெஸ் வேணும், முடி வேணும், எல்லாம் கொடுத்தோம். சரியா? அகோரி மணிகண்டன் உங்களுக்கு வீடெல்லாம் கூட செய்தியெல்லாம் வந்து மூணு மண்டலம் மூணு மண்டலம் சொல்லி டைம் கேட்டாரு. மூணு மண்டலம் வச்சு போற உங்களை கையை முடைக்கிறோன்னாரு, காலை முடைக்கிறோன்னாரு, ஒருத்தர் பைத்தியக்காரன் ஆக்கிடுவாரு. உங்களுக்கு என்ன வேணும்? என்னமோ மருந்து இது மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்? பைத்தியக்காரமா நான் பைத்தியக்காரன் ஆக்கிடுவாரு. எல்லாரும் இன்னைக்கு நல்லதா இருக்கிறாங்க, யாரும் ஒன்னும் ஆகல. அப்ப நம்ம என்ன விளங்கணும்னா, ஒருத்தருக்கு சூனியம் வைக்கணும்னு சொல்லி ஏமாற்று வேலைதான் இருக்க தவிர அது உண்மை கிடையாது. சூனியா சூனியா ஒன், சூனியா சூனியா ரெண்டுன்னு சொல்லுவாங்க. எங்க சொல்லுவாங்க தெரியுமா? ரயில்வே ஸ்டேஷன்ல சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூனியா சூனியாம்பாங்க. சூனியான்னா ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். ஜீரோக்கு பேரு சூனியா, அதாவது பிளாக் மேஜிக்.
மேஜிக் பண்றாங்களாங்க, இப்படி இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இந்த ஆள் காட்டுறாங்கல்ல, பார்த்தா வேற ஒரு பொருள் வருது, புறா வருது இல்ல, புறா உண்மையில வந்துச்சா அல்லது மறைச்சு வச்சுட்டு எடுத்தாங்களா? மறைச்சு வச்சுட்டு தான் எடுத்தான். அதான் பிளாக் மேஜிக். பிளாக் மேஜிக் தான் கண்கட்டி வித்தை என்று செய்கிறார்களே தவிர உண்மையில ஒரு மனிதனுக்கு என்ன செய்ய முடியாது, சூனியம் என்பது செய்யவே முடியாது. யாருக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். நான் உன என்ன செய்வான், இவனை வந்து ஏதாச்சும் ஒண்ணு ஏற்படுத்த பண்ணி கடையை க்ளோஸ் பண்ணணும், உடனே சூனியம் வச்சிருவான், ஒரு எலுமிச்சை பழத்தை தூக்கி போட்டு விட்டா கடையை காலி பண்ணிடுவான். நடக்கா இல்லையா? எலுமிச்சை பழத்துல ரத்தம் வர வச்சு நாங்க வச்சு காமிச்சிருக்கிறோம், திருநீர் வர வச்சு நாங்க காமிச்சிருக்கிறோம். எல்லாமே நாங்க வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல TNTJ நீங்க போட்டு யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா அதுல சூனியம் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வரும். அதுல பாத்தீங்கன்னா நாங்களே செஞ்சு காமிச்சிருக்கோம். இதெல்லாம் எப்படி ஏமாத்துறாங்க, இந்த தட்டு எடுக்கிறது, அதுல என்ன பிராடு பண்றாங்க, தட்டு எடு பிள்ளைங்களுக்கு தட்டு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி எடுக்கிறாங்க, எப்படி வாயில வச்சுட்டு அவங்க அதை கொண்டு வர்றாங்க, அதே மாதிரி வந்து எலுமிச்சை பழத்துல எப்படி ரத்தம் வர வைக்கிறாங்க, என்னென்ன அவங்க வித்தைகள்லாம் பண்றாங்களோ இது எல்லாமே நாங்களே ஒரிஜினலா செஞ்சு காமிச்சு இது இப்படிதான் செய்யறோம் அப்படிங்கிறத செஞ்சு காமிச்சிருக்கிறோம். உண்மையிலே வந்து இவங்க மறைச்சு வச்சுட்டு தான் எடுப்பாங்களே தவிர உண்மையிலெல்லாம் செய்யறது கிடையாது. எந்த சூனியக்காரர்களா இருந்தாலும் எங்கிட்ட கூட்டுவாங்க, நாங்க தயாரா இருக்கிறோம். சூனியக்காரன் இல்ல பிராடுங்கிறத நாங்க அவன் முன்னாடியே ப்ரூவ் பண்ணி காட்டுவோம், காமிச்சிருக்கிறோம். அந்த வீடியோக்களை நாங்க எடுத்து ஒரிஜினலா வெளியிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எங்க இல்ல தர்காக்கள் ஏராளமான பிரார்த்தனை பண்றத, தர்காக்களில் நடப்பது என்ன இப்படி நீங்க யூடியூப்ல போய் டைப் பண்ணி பாருங்க. நாங்களே போய் ஒரு பத்து வருஷம் இருக்கும் தமிழகத்தில் உள்ள எல்லா தர்காக்களும் போய் அங்க என்னென்னலாம் அநியாயம் பண்றாங்கிறத நாங்க மறைமுகமாக வீடியோ எடுத்து, அதே மாதிரி நேரடியாகவும் அவங்கள்ட்ட பேட்டி எடுத்து அவங்க என்னென்ன தில்லுமுள்ளு பண்றாங்கிறத வீடியோ எடுத்து நாங்க வெளியிட்டு இருக்கிறோம். தர்காக்களில் நடப்பது என்ன, எவ்வளவு பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நாங்க வெளியிட்டு இருக்கிறோம். அதனால சூனியங்கிறதோ தர்காக்கள்ல, தர்காங்கிறதே இஸ்லாத்துல கிடையாது. தர்காங்கன்னு போறாங்கல்ல, இதுவே இஸ்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, யகூதி நசாராக்கள், அதாவது யூத கிறிஸ்தவர்கள் தங்களுடைய நல்லோர்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணங்கும் இடமாக ஆக்கிவிட்டார்கள், எனக்கு அப்படி ஆக்கிறாங்க, கடவுள் சபிப்பாரு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொன்னாங்க. அவன் சபிக்கக்கூடிய இடம் அது, கடவுளுடைய சாபம் பெறக்கூடிய இடம் தான் தர்காவை தவிர கடவுளுடைய அருள் தரக்கூடிய இடம் கிடையாது தர்கா. அது தர்காவுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அங்கே கடை விதித்து கடை போட்டு வச்சிருப்பாங்க, குழந்தை மாதிரி ஒரு ஒரு தகரம், விரல் மாதிரி, கை மாதிரி, இதெல்லாம் என்ன செய்வாங்க, தகடு போட்டு இதை கொண்டு போய் நீங்க தர்காவில் போட்டா உங்களுக்கு குழந்தை வந்துடும், எல்லாம் பிரார்த்தனம். அவன்கிட்டே நாங்க பெட்டி எடுத்து போட்டுருக்கோம். இந்த இங்க கோவளம் தர்கா இருக்குல்ல, அங்க போய் போட்டி அந்த கடையிலே போய் பெட்டி எடுத்தோம். என்னங்க நாங்க என்ன செய்ய, எங்களுக்கு வியாபாரம் பாய், அவங்க வாங்கிட்டு போறாங்க, நாங்க என்ன செய்யறது அப்படிங்கிறான் கடைக்காரன். நீ என்னப்பா இது மந்திரந்திரம் வந்து ஒண்ணுமே கிடையாது, கடையில தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அவன் கடையில வாங்கிட்டு பத்து ரூபாய் பத்து பைசாக்கு வாங்கிட்டு வந்து அவன் ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறான். யோசிச்சு பாருங்க, பிராடுத்தனம் தானே இது. அப்ப இது இஸ்லாத்துல கிடையாது. ஆனா இஸ்லாத்துல இருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலை இஸ்லாம். அவங்க சொல்றாங்க முஸ்லீம்களும் இது செய்யறாங்கன்னா முஸ்லீம்களும் கிடையாது. நாங்க அதற்கு எதிராக பிரச்சாரம் பண்றோம். இஸ்லாம் குர்ஆன்ல நீங்க படிச்சு பார்த்தா இதுக்கு எதிராக தான். சூனியம் என்பது பொய்ன்னு தான் இருக்குது, உண்மைன்னு இல்லை, பொய் தான், அது பிராடுத்தனம் அப்படின்னு குர்ஆன்ல இருக்குது. அது நம்புறது பிராடுத்தனம். நாம கேட்கிறோம், ஒரு மனிதருக்கு ஒரு மனிதன் ஒரு மனிதனை மறைமுகமாக தாக்க முடியும்னா உலகத்துல எவனும் எவனும் யாரையும் தாக்கிட முடியுமே? யோசிச்சு பாருங்க. நீ உக்ரைனை வந்து ரஷ்யா மறைமுகமா தாக்குதா, ஆயுதங்கள் மூலியமா தாக்குதா? ஆயுதங்களை வச்சுதான் தாக்குது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அங்க நடக்கிறது என்ன? ஆயுதங்கள் மூலியமா தான் நடந்துகிட்டு இருக்குது. இவர் இங்க இருந்து டக்குன்னு ஒரு சூனியம் பண்ணி புஸ்ஸுன்னு இவர் போட வேண்டியதான். அது சூனியத்துல அது ஒட்டுமொத்த பேர் செத்து போயிட வேண்டியதானே? அப்படிலாம் நடக்காது. அதெல்லாம் பிராடுத்தனம் நமக்கு தெளிவா தெரியுது, சரிங்களா? கடவுள் யார் யாருக்கு என்னென்ன பண்ணி வச்சிருக்காரோ அது நடக்கும், அவ்வளவுதான். உலகத்திலே பெரிய கோடி எலான் மஸ்கு, எலான் மஸ்கு ஏன் வந்து சூனியம் வைக்கணும்னா எவ்வளவு பேர் வைக்க முடியுமே? வச்சு இப்ப காலி பண்ணிட வேண்டியதானே? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கடவுள் யாருக்கு என்ன கொடுத்துருக்காரோ அது நடக்கும். கடவுள் கொடுக்கலையா? இல்ல, அவ்வளவுதான். பயம் பயப்படக்கூடாது. எங்க கோயம்பேடு மார்க்கெட்ல நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒருத்தன் வந்து இருக்கிற கல்லாப்பட்டியெல்லாம் அள்ளிட்டு போயிட்டான். வந்து எலுமிச்சை பழத்தை கொடுத்தா எடுத்து பார்த்தா ரத்தமா வருது. உடனே கல்லாப்பட்டி எடு, இல்லைன்னா உன் வாயிலிருந்து ரத்தம் வரும்னு சொல்லிட்டு காசை எடுத்து அள்ளிட்டு போயிட்டான். அப்புறம் போய் அவனை பிடிச்சி, என்னடா இது, என்னடா ரத்தம் இது, என்ன ரத்தம் இது அப்படின்னு பிடிச்சி அவனை வச்சு அடி அடி அடிச்சு அதுக்கப்புறம் ஏமாத்தி அந்த பணத்தெல்லாம் பிடுங்கி கொடுத்தோம். அப்ப அந்த மாதிரிலாம் சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது. அதான் நீங்க கவனம் ஏமாந்துடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா குறிப்பா முஸ்லிம்கள் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாலும் முஸ்லீம் அல்லாத மக்கள் நீங்கள் இந்த விஷயம் சூனியம், பில்லி, ஏவலு இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பொய். அதை நீங்க பரிபூர்ணமாக நீங்க நினைக்கணும். இல்லைன்னா நமக்கு நஷ்டம்தான். அதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும்.
الله أكبر الله أكبر.